கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த சேனலின் புதிய வீடியோக்களை பற்றி அறிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி வைக்கவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் தரவும். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிரவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்று உங்களுக்கு உதவி தேவையா என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் யாருக்குத்தான் உதவி தேவையில்லை? சொல்ல போனால் நம் எல்லோருக்குமே சில சமயங்களில் உதவி தேவைப்படுகிறது. கடினமான பிரச்சனையை சமாளிப்பதற்கும், உயிர் இழப்பு, வியாபாரத்தில் நஷ்டம், வியாதியின் கொடுமை, தாங்க முடியாத சோதனையை தாங்குவதற்கு என எல்லோருக்குமே உதவி தேவைப்படுகிறது. யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டார்களா என்று உதவியை எதிர்பார்த்து இருக்கிற ஜனங்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் சக மனுஷர்கள் நமக்கு ஓரளவுக்கு தான் உதவக்கூடும். என்றாலும் எல்லா சமயத்திலும் அவர்களால் நமக்கு உதவி செய்யக்கூடாமல் போகவும் வாய்ப்புள்ளது. சில பேர் உதவி பெறுவதற்கு பணம் செலவழிப்பார்கள். சில பேர் தங்களுடைய பதவி பலத்தையும் அந்தஸ்தையும் பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த இரண்டும் இல்லாமல் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பார்க்கிற உதவி அது உங்களுக்கு நிச்சயமாக தேவை என்றால் தேவன் அதை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அதற்காக நாம் யாரையும் நாடத் தேவையில்லை, செலவு செய்ய தேவையில்லை, சிபாரிசு தேவையில்லை. நமக்கு தேவையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தேவன் மேல் நாம் வைக்கிற நம்பிக்கை மற்றும் நமக்கு இருக்க வேண்டிய பொறுமை. நமக்கு உதவி அளிப்பதற்கு சர்வ வல்லமை படைத்த ஒருவர் இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரன் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று இரண்டாம் வசனத்தில் முழு நம்பிக்கையுடன் சொல்வது நாம் கர்த்தருக்குள் இன்னும் திடமாய் இருக்க உதவும். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்பதை ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நாம் வாசித்து திடன் கொள்ளலாம்.
பிரியமானவர்களே, நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, எல்லாம் நினைப்பதற்கு எதிர்மாறாகவே நடக்கிறதே என்று வருத்தப்படுகிறீர்களோ? கலங்காதே திகையாதே என்று ஆறுதல் படுத்தும் கர்த்தர் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்றவர், நான் உன்னோட கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னவர், நம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த உலகத்திலே பதவி, பட்டம், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து உள்ளவர்கள் பின் ஒரு கூட்டம் எப்போதும் துணையாக ஜால்ரா போட்டு கொண்டு என்னமோ அவர்களுக்காகவே பிறவி எடுத்தது போல் அவர்களுக்கு நிழலாகவே இருப்பார்கள். ஒரு நாள் ஏதோ ஒரு காரணத்தினால் எல்லாம் இழந்து போன பிறகு நான் எப்போதும் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் காணாமல் போய் விடுவார்கள். இதுதான் மனிதனின் குணம். இனிப்பு இருக்கும் இடத்தில் எறும்புகள் கூட்டம் இருக்கும் என்பது போல நம்மிடம் எல்லாம் இருக்கும் போதுதான் மனுஷர் கூட்டம் நம்மை நெருங்கி நிற்கும். ஒன்றுமே இல்லை என்று தெரிந்தால் சொந்தமாவது, பந்தமாவது, அன்பாவது, நட்பாவது எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு எல்லோரும் விலகி சென்று விடுவார்கள். ஆனால் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை விட்டு விலகாதவர் ஒருவர் மட்டுமே, அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று மத்தேயு இருபத்தெட்டு இருபதில் வாக்கு கொடுத்தவர். அவர் வாக்கு மாறாதவர். மேலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்றும் சொல்லி இருக்கிறாரே. இன்னும் உங்களுக்கு என்ன வேண்டும்? கலங்காதீர்கள், கன்மலை உங்களுக்கு உதவுவார். இரண்டு உதாரணங்களை பார்த்துவிட்டு ஜெபிக்கலாம். பிரியமானவர்களே, என் வார்த்தை அன்றி இந்த தேசத்திலே மழையும் பனியும் பெய்யாது என்று ஆகாப் ராஜாவிடம் எலியா சொல்லிய பிறகு கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டானது. தேவன் எலியாவை பார்த்து, நீ கேரித் ஆற்றங்கரையில் சென்று ஒளிந்து கொண்டிரு, அங்கே நான் உன்னை காகங்களை கொண்டு போஷிப்பேன் என்கிறார். பிரியமானவர்களே, காகங்களை கொண்டு தேவன் எலியாவுக்கு உதவி செய்கிறார். என்ன அற்புதமான காரியம்! நம்மிடம் இருக்கும் ஆகாரங்களை பிடுங்கி கொண்டு போகும் காகம் ஆகாரங்களை கொண்டு வருகிறதாம். ஆச்சரியமாக இல்லையா? இறந்து போன மிருக பிரேதங்களை உணவாக எடுத்துக் கொள்ளும் காகம் எலியாவுக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வருவது நமக்கு இன்னும் அதிக வியப்பை தரும் விதமாக உள்ளது. பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு உதவி செய்ய தீர்மானித்தால் அந்த உதவி எப்படி வேண்டுமானாலும் வரலாம். யாரை கொண்டும் தேவன் எனக்கு உதவி செய்ய முடியும், யாரை கொண்டும் தேவன் எங்களுக்கு உதவி செய்யக்கூடும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்கு என்ன உதவி தேவை அது நிஜமாகவே உங்களுக்கு தேவையா? அப்படி இருந்தால் தெய்வ சமூகத்திலே அதை அறிக்கை செய்து ஜெபிக்கிற போது தேவன் அதற்கு தேவையான ஆசீர்வாத கதவுகளை திறந்து கொடுப்பார். சில நாட்களுக்கு பிறகு கேரித் ஆற்றில் நீர் வற்றி போனது. மீண்டும் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாக, நீ சாரிபாத் என்ற இடத்திற்கு போ, அங்கே ஒரு விதவையை உன்னை போஷிக்கும்படி கட்டளையிட்டு இருக்கிறேன் என்றார். எலியாவும் சாரிபாத்துக்கு பயணமாகிறான். தேசத்தில் பஞ்சமாக இருக்கின்றபடியினால் ஒரு விதவை வெளியே விறகுகளை பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். எலியா தேவன் சொன்ன விதவை இவள்தான் என்று நினைத்து அவளிடம் குடிக்க தண்ணீர் கேட்கிறான். அவளும் தண்ணீர் கொண்டு வர போகும்போது பசியாய் இருக்கிறது, சாப்பிட தனக்கு ஒரு அடை கொண்டு வரும்படியாகவும் எலியா சொல்லுகிறான். அப்போது அவள் எலியாவுக்கு சொல்வதை ஒன்னு ராஜாக்களின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் வாசிக்க முடியும். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தம் பண்ணுவதற்கு இரண்டு விறகுகளை பொறுக்குகிறேன் என்றாள். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு மட்டும் தேவன் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அவரே தேவன் என்பதை இந்த இடத்தில் நாம் காண முடியும். இந்த இடத்திலே அவள் சொல்லிய வார்த்தைகளை நாம் கவனிக்க வேண்டும். உம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறாள். அப்படி என்றால் அவள் கர்த்தரை சேவிக்கவில்லை. அவருடைய தெய்வம் வேறு தெய்வமாக இருந்திருக்கலாம், அல்லது தெய்வ பக்தி இல்லாதவளாகவும் இருந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய பார்வையில் அவள் ஏதோ ஒரு காரணத்தினால் எலியாவை போஷிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டு இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவித ஆதரவும் இல்லாத அவள் இருப்பதை கடைசியாக சாப்பிட்டு விட்டு தானும் தன் மகனும் சாகலாம் என்றிருந்த நிலைமையில் எலியா போஷிக்கப்பட அவளிடம் அனுப்பப்படுகிறான். இது மிகவும் அசாதாரணமான நிலைமை. இருப்பதில் முதலில் எனக்கு ஒரு அடை செய்து கொண்டு வா, பின்பு நீயும் உன் மகனும் அடை செய்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். பஞ்ச காலம் முடியும் வரை உன் பானையில் மாவும் கலயத்தில் எண்ணெயும் குறையாது என்று எலியா சொல்ல, அதை அவள் விசுவாசித்து முதலில் அடை செய்து எலியாவுக்கு கொண்டு வருகிறாள். தேவனை நம்பாத மனுஷியாக இருந்தாலும் அவளிடம் இருந்த கீழ்ப்படிதல் மற்றும் விசுவாசம் பஞ்ச காலம் முடியும் வரை விதவையின் குடும்பத்தை கர்த்தர் போஷிக்க உதவி செய்தது என்றால் மிகையாகாது.
பிரியமானவர்களே, அசைக்க முடியாத விசுவாசம் மற்றும் கீழ்ப்படிதலுடன் தாழ்மையும் இருந்தால் நாம் உலகத்தை கலக்கி விட முடியும் என்பதை இந்த தியானத்தின் மூலம் நீங்கள் திடப்பட்டு இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். உங்களுக்கு தேவையான உதவியை முதலில் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் காரியங்களை ஜெயமாக முடித்துக் கொடுப்பார். தேவ கிருபை இந்த தியானத்தில் பங்கு கொண்ட உங்கள் ஒவ்வொருவரும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை எங்கள் வாழ்வில் கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, நீர் ஒவ்வொரு நொடியும் உம் பிள்ளைகளின் நிலைமையை அறிந்து அவர்களுக்கு துணை நின்று அவர்கள் கேட்கிற உதவியை செய்து அவர்களை எல்லா இக்கட்டிலிருந்தும் விடுவித்து அவர்களின் இருதயத்தின் வாஞ்சைகளை விருப்பங்களை நிறைவேற்றி ஆசீர்வதிக்கிற உம் அளவில்லா கிருபைக்காக நன்றி சொல்லி துதித்து உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் பரம பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.